உலகம் தழுவிய செலக்டட் வீடியோஸ் ஆஃப் இந்தியாவின் தமிழ் நேயர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகின்றேன். இப்பொழுது பத்து பார்வை என்பதனுடைய 4வது பகுதியில் நாம் நிற்கிறோம். இப்போ ஒரு புதிய சொல்லை நான் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். குருதிமய கோசம். இந்த கோசங்கிற சொல்ல ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்க. 5 கோஷங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி 5 பூதங்கிற அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. இந்த கோஷம் என்னுடைய கண்ணில் எப்படி பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா, கால ஓட்டத்தை எடுக்கிறப்ப அதில் 12 ஜோடிகள் வர்றப்ப அதில் ஒரு முக்கியமான இணைப்பு 5 பூதத்தில் சொல்லாமல் விட்டுருக்காங்க. அந்த குறிப்பிட்ட அந்த இணைப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த குருதிமய கோஷம்னு பேர் வச்சுருக்கோம். முதல்ல ஏற்கனவே உள்ள 5 கோஷத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பிரம்மமய கோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரம்மனுடைய படைப்பு சக்தி கிட்னியிலிருந்து லிவருக்கு மாறுறத பிரம்மமய கோஷம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது லிவர்லேருந்து சக்தி மனதுக்கு போகுது. ஹார்ட்டுங்கிறது ஒன்றும் கிடையாது கோஷத்தில். மனதுக்கு போகிறத மனோமய கோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னுடைய மார்பை பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மனோமய கோஷம் செஞ்சேன்னு சொல்லிட்டோம்னா, இந்த மனோமய கோஷத்துலேருந்து சக்தியானது எப்படி செரிமானத்துக்கு போகுதோ அது விஞ்ஞானமய கோஷம், கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சாப்பாடு எப்படி மாறி உங்களுக்கு மேலே நுரையீரல் வரைக்கும் போகுதோ அதை அன்னமய கோஷம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேர்டை நீங்கள் இதில் யோகாசனம் சொல்கிற வகுப்பில் கேட்கலாம், அன்னமய கோஷங்கிற சொல்ல. இப்போ 4வது கோஷம் இங்கே வந்துருச்சு. நுரையீரலுக்கு வந்த பிறகு இது போகிறத உங்களுக்கு ஆறா அல்லது பிராணமய கோஷம், பிராணனுடைய சக்தியானது அது தூண்டுறதுக்காக சிறுநீரகத்துக்கு போகுது. ஆக 5 சுழற்சி முடிஞ்சிடுது. இப்போ நம்ம எப்படி ஏன் குருதிமய கோஷங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, மனிதனுக்கு ரத்தங்கிறது முக்கியத்துவம். இது பெரும்பாலும் கடைசியில் தான் சொல்லுவாங்க, ஆகா ரத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆக்சிஜன்கிறது முக்கியத்துவம், இதையும் ரொம்ப கடைசியில் தான் சொல்லுவாங்க. இதை நம்ம முன்னாடியே யோகாசனத்துலேயும் ரத்தங்கிறத உணவு மூலமும் அடைஞ்சிட்டோம்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். ஆக குருதி அளவு அப்படிங்கிறது முக்கியம். அதான் ஹீமோகுளோபின் அளவுன்னு சொல்லிட்டு நம்ம அளக்கணும். இந்த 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 ரெட்டை கோடு எப்போ வருது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த 5 விரல்களில் 12 ஓட்டத்தை பார்க்குறப்ப ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதான் லிவ்லு. இந்த ரெண்டாவது விரல் லிஸ்ட்டு இறங்குது. அந்த சுண்டு விரலில் எஸ்பிஹெச் ஏறி சியூப் இறங்குது. இப்போ இந்த இடத்துல நின்றுக்கும். இந்த சியூப்புங்கிறது என்ன? இந்த ரத்தத்தை எடுத்துக்கிட்டு யூபி வழியை தாண்டி சிறுநீரகத்துக்கு கொடுக்குது. அந்த பகுதி இந்த 5 பூத்தை தொட்டிங்கன்னா இங்கே இதயத்திலிருந்து சிறுகுடலுக்கு போய் சிறுகுடல்லேருந்து யூரினல் பிளாடருக்கு போய், ஆக்சுவலாக இங்கே முன்னாடி நடக்கும், சிறுகுடல் இங்கே இருக்குது, சிறுகுடல் பக்கத்தில் யூரினல் பிளாடர் இருக்குது. அதுக்கான சக்தி போய் அந்த யூரினல் பிளாடர் நல்லா பெரிதாகி அதுலேருந்து உங்களுக்கு போகிறப்ப அடுத்த ஸ்டேஜில் உங்களுக்கு யூபி 67 கம்ப்ளீட் ஆகிறதுனால கிட்னி இயங்கும். 2 காலுமே இல்லைன்னா கூட பிளாடர் இயங்குனுச்சா சின்ன குழந்தைக்கு ஒன்று போதுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக கிட்னி இயங்கி தான் ஆகணும்.
ஆக அந்த பிளாடர்லேருந்து கிட்னி வந்து இயங்குது. ஆக ஹார்ட்டில் போதுமான அளவு ரத்தம் இருந்து அது சிறுகுடலையும் தாண்டி யூரினல் பிளாடரையும் தாண்டி கிட்னி சிறுநீரகத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஓட்டத்தை குருதிமய கோஷம் என்று கூறுகிறோம். இந்த சொல்ல பிடிச்சிங்க. ஏன்னா இங்கே 10 நோயாளிகள் வர்றாங்க, 10 பேர் வந்து செக் பண்ணுங்க ஒன்று வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல அவங்களுக்கு 4வது சுரப்பிகள் ஓடுவதில்லை. இப்போ அதில் நான் என்ன தீர்மானிச்சிட்டேன், இந்த இடத்துல வலி இருந்தால் தான் எல்லாருக்குமே நின்று தான் ஓடும். அதே போல் எல்லாருக்குமே நேர நேரத்தில் சாப்பிடாது, நேர நேரத்தில் தூங்காது, இந்த மாதிரி பல காரணங்கள்னால இந்த இடத்துல ஒரு மிளகையும் அந்த இடத்துல ஒரு மிளகையை வச்சு அழுத்தி பாருங்க, வலி இருக்கணும், கொஞ்சமாவது இருக்கணும். வலி இருந்தால்தான் இயல்பு, நார்மல். வலி இல்லைன்னா அப்நார்மல், ரத்தம் வரலன்னு அர்த்தம். சில பேருக்கு ஒட்டுறப்பே வலி அப்படியே சொல்லி குதிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், கடுமையாக வேலை பார்க்குது, ரத்தம் சரியானபடி வரலன்னு அர்த்தம். ரெண்டுத்துக்குமே கூட கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம், இங்கே வரும் அங்கே போகாமல் இருக்கும். அப்போ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பிளட்டு சரியில்லைன்னு அர்த்தம். இதை நீங்கள் யார் வேணாலும் ஒரு மிளகு வச்சு அழுத்தி செக் பண்ணிக்கலாம். ஆக இந்த இடத்துல ரத்தம் வருதா, இந்த இடத்துல ரத்தம் சுழற்சிக்கு போகுதா, அந்த சுழற்சிக்கு போகிற பகுதியை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், குருதிமய கோஷம்னு பேர் வச்சுருக்கோம். இந்த குருதிமய கோஷத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஹீமோகுளோபினுக்கு உள்ள பீட்ரூட்டு, பேரிச்சை, முருங்கைக்கீரை, மாதுளம்பழம், மற்ற விட்டமின், மற்ற மினரல்ஸ் அப்படிங்கிறதுக்காக கடல மிட்டாய் இதெல்லாம் சாப்பிடுங்க. இந்த குருதிமய கோஷத்தை, இந்த சுண்டு விரலையும் மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.